ஸோ இன்னுமே இந்த அப்யூஸ் பண்ணுற மாதிரி கேரக்டர்லாம் நம்ம சொசைட்டியில் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஸோ அதை பற்றி என்ன?
கண்டிப்பா, கண்டிப்பா இருக்கிறாங்க.
ஓகே
ஆனாலும் வந்து என்ன எவ்ளோ பேரு இந்த பொண்ணுங்க இந்த மாதிரி ஒவ்வொன்னுமே ஃபேஸ் பண்றாங்க. ஆனா, அதுல நெறைய பேர் வந்து வெளியில சொல்றது இல்ல.
ஓகே,
எல்லாமே உள்ளுக்கே வச்சுட்டு அவங்களுக்குள்ளேயே அப்படியே குலுங்கி, புழுந்து அந்த அந்த மாதிரி அவங்க அதுக்குள்ளேயே இருந்துக்கிறாங்க.
வெளியில் சொன்னால் ஏதாவது.
ஸோ என்ன இருந்தாலுமே வந்து என்ன பிரச்சனை நடந்தாலுமே கேர்ள்ஸ் வந்து வெளியில ஃபேஸ் பண்ண தெரியணும். தைரியமா ஃபேஸ் பண்ணணும். அப்பதான் நம்ம வந்து எல்லாத்துலயும் சமாளிச்சு நம்ம மேல வர முடியும்.
ஹலோ மேம், ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் மேம். ஸோ வந்து உள்ள எல்லாருமே மூவிலாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அதான் மூவி நேம் மாதிரி தான் இருக்குது, ஃபயராக இருக்குது.
ஆமா.
ஸோ எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? So how do you feel? இவ்வளோ பேர் அவங்களோட ரெஸ்பான்ஸ் வந்து படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க.
ஆமா.
Few words.
Actually இது என்னோட மிகப்பெரிய புது அனுபவம்.
Okay,
so நான் 6 படம் முடிச்சிருக்கேன். ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் படமா ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் படம்ங்கிறது நம்மளுக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட்டா இருக்கும்.
close to heart.
நிறைய விஷயங்கள் நம்ம எக்ஸைட்மெண்ட்டோட வருவோம். இங்க வந்தோனே இங்க உள்ள சத்தம், இந்த கூச்சல், இவங்க படம் நல்லா இருக்குன்னு சொன்ன இந்த கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
The butterflies, உள்ள பட்டர்ஃப்ளைஸ்லாம் அப்படி குட்டி குட்டியா.
ஆமா. அப்படியே பட்டர்ஃப்ளைலாம் நெறைய பறந்துச்சு. ஆனா கொஞ்சம் அமைதியா இருக்கணும்னு பேசாம இருந்தேன்.
ஸோ கண்டிப்பாக ஸோ நம்ம ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி தான் ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பராக அவங்களோட ரெஸ்பான்ஸ் எல்லாமே இருந்துச்சு.
ஆமா.
ஸோ உங்கள்கிட்ட நானும் இன்னும் மூவி பார்க்கல, அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கேட்டேன்.
ம். ம். நானுமே இன்னும் பார்க்கல.
கண்டிப்பாக பார்த்துடலாம் மேம், எல்லாருமே உட்காந்து டீமாக.
<laughs> ஓகே.